கஷ்ட காலத்திலும் இந்த கந்தனின் துணை எப்பொழுதும் இருந்து இஷ்ட காலங்களாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும் என்ற நம்பிக்கை உன்னிடம் இருந்தால் தொடர்ந்து இந்த பதிவை முழுமையாக கேட்டு என் வாக்கை பெற்று உன் வாழ்க்கையை நலமாக்கிக் கொள். எப்பொழுதுமே போராடி கொண்டிருக்கின்றாய். இந்த போராட்டம் எப்பொழுது நிறைவு பெற்று வெற்றியை நாம் பெறப்போகின்றோம் என்று ஆவலோடு இருக்கும் உனக்கு நல்ல செய்தியாக மிகப்பெரிய வெற்றியை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எத்தனை முறை இந்த வாழ்க்கை உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அத்தனை முறையும் இந்த கந்தனின் துணையோடு நீ அதை வென்று காண்பித்து விடுவாய். வெல்ல முடியாத பிரச்சனை என்றோ தீர்க்க முடியாத பிரச்சனை என்றோ எதுவுமே இல்லை. அனைத்துமே உன்னுடைய ஞானத்தினாலேயே தீர்க்கப்படும். கந்தனுடைய துணை உன் வாழ்க்கையில் நிறைந்து இருப்பதால் கஷ்டங்கள் எல்லாம் விலகி ஓடிவிடும். மனக்குறையினால் வேதனைப்பட்டு வருகின்றாய், மனவேதனையினால் அவதிப்பட்டு வருகின்றாய். உன்னுடைய மனம் முழு பூரிப்பை இன்றைய தினத்திலேயே பெறக்கூடிய அளவிற்கு அற்புதத்தை என்னால் செய்து காண்பிக்க முடியும். என் அன்பு குழந்தையாகிய நீ பக்தியோடு இரு கரம் கூப்பி என் முன்னால் வந்து நின்று, அப்பா முருகா, இந்த பிரச்சனையை தீர்த்து வைத்து விடு என்று கண் கலங்கி கதறி மனதிற்குள் அழுது நின்ற பொழுது என்னுடைய மனம் எத்தனை வலிகளை அந்த இடத்தில் அனுபவித்திருக்கின்றது. உன்னுடைய மனம் வலித்தால் எனக்கும் அந்த வலி தெரியும் என்பதை தெரிந்து கொள். என்னுடைய பக்தர் ஒவ்வொருவரும் நலமாக வாழவும் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் கிடைக்கப் பெற்று மனநிறைவோடு வாழவும் தான் நானும் ஆசைப்படுவேன். தாயாக தந்தையாக குழந்தைக்கு என்னென்ன விஷயங்களையெல்லாம் செய்து வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்பாடுகளை செய்ய முடியுமோ அத்தனை ஏற்பாடுகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் நானும் தாயாக தந்தையாக இருந்து உன்னை கவனித்து உன் வாழ்க்கையை பேணி பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். துன்பம் உன்னை நெருங்காமல் இன்பம் உன்னை சூழ எல்லா நேரமும் வழியை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். வெற்றியின் கதவு இன்று என்னுடைய 12 கரங்களை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. எந்த ஒரு சோதனையையும் இனிமேல் நீ சந்திக்காதவாறு எல்லாவற்றையும் சாதனையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு உன் பக்கம் இனிமை வந்து சேரும். பிறர் உன்னை கஷ்டப்படுத்துகின்றார்கள், அந்த கஷ்டத்தை எல்லாம் நினைத்து கவலைப்படாமல் இருக்க வேண்டும். கந்தனின் துணை இருக்கும் பொழுது எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் இருக்க வேண்டும். எல்லா நேரமும் இன்பமான நேரமாக மாறும் என்ற நம்பிக்கையோடு என் மீதான பக்தியை அதிகமாக வளர்த்து கொண்டு என்னுடைய மந்திரங்களையும் வழிபாடுகளையும் தொடர்ந்து செய்வாயேயானால் எல்லா நன்மைகளையும் நீ பெற்றுக்கொண்டே இருப்பாய்.
உள்ளத்தால் ஒரு பொழுதும் நீ யாருக்கும் கேடு நினைத்தது இல்லை. கேடு நினைக்காத உன்னுடைய வாழ்க்கையில் கேடு நடந்து கொண்டிருக்கின்றது. அதை இப்பொழுது நான் போக்கத்தான் வந்திருக்கின்றேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை கெட்ட விஷயங்களையும் வெளியே எடுத்துவிட்டு உன் வாழ்க்கை முழுவதையும் நல்ல விஷயங்களால் நிரப்ப இப்பொழுது தயாராக வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் என்னுடைய வாக்கை கேட்டு மிகவும் மனம் மகிழ்கின்றாய். அந்த மன மகிழ்ச்சி நிரந்தரமாக உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்று ஆசையும் படுகின்றாய். அந்த ஆசையை இன்றைய தினத்திலிருந்து நான் நிறைவேற்றி கொடுப்பேன். தீராத பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து உன் மனம் விரும்பிய வாழ்க்கையை நீ வாழ என்னுடைய அனுமதி எப்பொழுதும் உண்டு. நல்ல காரியங்கள் அனைத்தும் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தடையும் இல்லாமல் சுலபமாக நடக்கும். மேலும் மேலும் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய என்னுடைய துணை என்றென்றும் உனக்கு வரும். நல்லது நடக்கும்.